எங்கள் குடும்பம் வசித்தது திருச்சிக்கு பக்கத்தில் உள்ள செந்தூர் கிராமத்தில்தான் அப்பாவுக்கு நிறைய சொத்து ஐந்து ஆறு வீடு வாடகைக்கு கடைகள் கார் டிராக்டர் தோட்டம் துறவு என்று நிறைய சொத்துக்கள் சந்தோஷமான வாழ்க்கை நான் என் அப்பா அம்மா வயதான தாத்தா என்று நால்வரும் மூன்று மாடி கொண்ட பெரிய மச்சு வீட்டில்தான் வசித்து வந்தோம் அம்மா எப்பவுமே பட்டுப்புடவை கட்டி நெற்றியில் பெரிய பொட்டு வைத்து கழுத்தில் ஒரு நெக்லஸ் அணிந்து பழைய கேஆர் விஜயா சாயலில் இருப்பார்கள் சந்தோஷமா இருந்த எங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய புயல் வீசியது தாத்தா அவருக்கு தெரிந்த நண்பர் ஒருவருக்கு பணம் கடன் வாங்குவதற்காக ஜாமீன் கையெழுத்து போட்டதுதான் எங்களுக்கு பிடித்த சனி என்றானது நிறைய பணத்தை கடனாக வாங்கியவர் கடனை கட்டாமல் ஏமாற்றிவிட அவர் வாங்கிய கோடிக்கு மேலான ரூபாய் கடனுக்கு பொறுப்பு தாத்தாதான் என்றும் அதை அவர்தான் கட்ட வேண்டும் என்ற நிர்பந்தமும் ஏற்பட்டது இதற்காக எங்களுடைய பேங்க் டெபாசிட் கையில் இருந்த பணம் நகைகள் சொத்துக்கள் ஒன்றொன்றாக விற்க ஆரம்பித்தோம் முதலில் தோட்டம் துறவு பெரிய மாந்தோப்பு என்று ஆரம்பித்து கடைசியில் குடியிருந்த பெரிய மாளிகை வீடும் பறிபோனது இந்த கவலையிலேயே படுத்த படுக்கையான தாத்தா தன் செயலை எண்ணி நொந்து நோய்வாய்ப்பட்டு சிறிது காலத்தில் இறந்தே போய்விட்டார் ஊரில் உள்ளவர்களில் ஒரு சிலர் ஐயோ பாவம் இவர்களுக்கு இந்த நிலைமையா வர வேண்டும் என்ற கரிசன பேச்சும் ஒரு சிலரின் எள்ளி நகையாடும் ஏளன பேச்சையும் தாங்க முடியாமல் நாங்கள் ஊரை காலி செய்துவிட்டு சென்னைக்கு வந்தோம் சென்னையில் தெரிந்தவர்கள் யாரும் இல்லை அப்பா எப்படியோ தேடி அலைந்து ஒரு வழியாக ஒரு திருமண மண்டபம் ஒன்றில் மேனேஜர் வேலையும் கிடைக்க எங்கள் குடும்பம் நடுத்தர குடும்பங்களில் ஒன்றாக ஆனது அவர் சம்பாதித்த பணம் வீட்டு வாடகை சாப்பாடு என் படிப்பு செலவு என்று போனது போக பெரிதாக எதுவும் மிஞ்சவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும் வாழ்ந்து கெட்ட குடும்பம் என்றானது எங்களுடைய வாழ்க்கை அம்மா அதில் மிகவும் நொடிந்துதான் போயிருந்தார் நானும் படித்து ஒரு நல்ல கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தேன் எனக்கு திருமணமும் ஆனது மிச்சம் மீது இருந்த கெட்ட ஹாலம் எல்லாம் என் மனைவி ரூபத்தில் வந்தது என்றுதான் சொல்ல வேண்டும் என் அம்மாவுக்கு நாற்பத்தி ஏழு வயது அம்மாவின் மனம் நோகும்படி பேசி பேசியே உயிரோடு கொன்று கொண்டிருக்கிறாள் என் மனைவி அம்மா வாயை திறந்தாலும் குற்றம் சும்மா இருந்தாலும் குற்றம் ஏதேனும் வேலை பார்த்தால் அதுவும் குற்றம் இப்படியாக அம்மாவிடம் குற்றம் கண்டறிந்தே வாழ்ந்து கொண்டிருப்பவள் தான் என் மனைவி தேன்மொழி பெயரில்தான் இனிமை இருக்கிறதே தவிர அவளுக்கு எண்ணத்திலும் செயலிலும் எள்ளளவும் அது கிடையாது எங்களுக்கு திருமணமாகி இரண்டு வருடங்கள் ஆகின்றன அப்பா போன வருடம் மாரடைப்பால் இறந்து விட்டார் அதிலேயே பாதி உயிரை தொலைத்து விட்டு நிற்கிறாள் அம்மா மீதி உயிரை துளைத்து புண்ணாக்கி சுகம் காண்பவள் என் மனைவி இவ்வளவு கீழ்த்தரமாக மனைவியை பற்றி சொல்லும் நான் அவளிடம் எதற்கும் வாய் திறப்பதே இல்லை அவளுக்கு முன் நான் பூம்பும் மாடுதான் அவள் பேச்சுக்கு மறு பேச்சு பேசினால் ருத்ரதாண்டவம் ஆடிவிடுவாள் போய் தொலைகிறாள் பேர்வழி என்று விட்டு கொடுத்து என் வாழ்வை இழந்து கொண்டிருக்கிறேன் ஒரு நாள் காலை நடந்த நிகழ்ச்சி இது தேன்மொழி எனக்கு சாப்பாடு எதுமா என்று கேட்டால் அம்மா அதான் டேபிளில் இரண்டு சப்பாத்தி இருக்கே என சளிப்போடு வார்த்தைகளை உமிழ்ந்தால் தேன்மொழி நாலு நாளாக பல்வழி இருக்குமா மெல்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா என குழந்தையை கெஞ்சினாள் அம்மா ஒரு கிண்ணத்தில் பிச்சு போட்டு குழம்பை ஊற்றி பத்து நிமிஷம் ஊற வச்சு சாப்பிடுங்க என துப்பாக்கி தோட்டாக்களாக வெடித்தாள் ஆஃபீஸுக்கு கிளம்பி கொண்டிருந்த எனக்கு இவர்கள் உரையாடல் தெளிவாக கேட்டது மெல்ல கிச்சனுக்குள் நுழைந்து தேன்மொழியிடம் கிசுகிசுத்தேன் அம்மாவுக்கு மட்டும் பொங்கல் தயார் பண்ணு அவங்க மெல்றதுக்கு ஈஸியாக இருக்குமே உங்கள் வேலை எதுவோ அதை மட்டும் பாருங்கள் கிச்சன் டிபார்ட்மெண்ட் என்னோடது தோசைக்கல்லையும் குக்கரையும் மாறி மாறி வச்சு சமையல் செஞ்சால் கேஸ் சீக்கிரம் காலியாக போயிடும் என்று அவள் பேசியது சடசடவென சடவென மரக்கிளைகளுக்குள் ஒடிந்து தலையில் விழுந்ததைப் போல் இருந்தது அப்பாவை இழந்து நிற்கும் அம்மாவுக்கு சமாரம் வீசி கேசவம் புரியாவிட்டாலும் பரவாயில்லை மூன்று வேளை சாப்பாடாவது மனநிறைவோடு அவளுக்கு கொடுக்க முடியவில்லையே இதற்கு நானும் ஒரு காரணமாகி நிற்பதை எண்ணி மனம் வெதும்பியது மதியம் ஒரு மணி நேரம் போ போதும் என் மொபைல் ஃபோன் ஒழித்தது என் அருமை மனைவிதான் பேசினாள் நான் ஆஃபீஸுக்கு கிளம்பி வந்ததிலிருந்து இப்போது வரை அம்மா நடந்த விதத்தை பற்றி நிறைய குறை சொன்னார் உங்கள் அம்மா பல்வழின்னு சொல்லிட்டு முறுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க நீதான் மற்ற தின்பண்டங்களில் இருக்கிற டப்பாவை நம்ம ரூமில் வச்சுருக்கியே என்று எனக்குள் சொல்லிக்கொண்டேன் இன்னைக்கு சாயங்காலம் சினிமாவுக்கு போகணும் சீக்கிரமாக வர பாருங்க அம்மாவை வல் பல் கிட்ட அழைச்சிட்டு போகலான்னு நினைச்சேன் நாலு நாள் பல்வழியை பொறுத்தவங்க இன்னைக்கு சாயங்காலம் மட்டும் பொறுத்துக்க மாட்டாங்களா என்ன நாலு நாளாக பல்வழியை சிரமப்பட்டு தாங்கிக்கிட்டு இருக்காங்களே காலகாலத்தில் டாக்டர்கிட்ட காண்பிச்சு மாத்திரை வாங்கி கொடுத்தா பல்வழியும் குறையும்னு நல்ல கோணத்தில் நீ யோசிக்கவே மாட்டியா தேன்மொழி அவ்வளவுதான் பிழு பிழுவென்று பிடித்து கொண்டாள் நான் அம்மா பித்து பிடித்து அலைவதாக குற்றம் சாட்டி வதைத்து எடுத்தாள் இறுதியில் அவள் வழிக்குத்தான் நான் வந்தேன் வரவேண்டியதாயிற்று சரி சரி சாயங்காலம் சீக்கிரம் வர்றேன் சினிமாவுக்கு போகலாம் சினிமா முடிந்தது இரவு வீட்டிற்கு நுழைந்த அம்மா பல்வழியால் துடித்து ஒரு பக்கம் கண்ணம் பெரியதாக வீங்கியிருந்தது பார்த்ததும் மனம் பதறியது என் மனைவி மேல் கோபம் பீறிட்டது என்னால் ஆண் பிள்ளைத்தனமாக நடந்து கொள்ள முடியவில்லையே என்று நினைத்தபோது என் மீது வெறுப்பு வந்தது பிரச்சனைகளை எடுத்து சொல்லி புரிய வைத்தாலும் என் மனைவி தெளிய மாட்டாள் பிரச்சனையை மென்மேலும் பெரிதாக்குவாள் இதனால் இதனால் தான் நான் பொறுத்து பொறுத்து போகிறேன் அம்மாவின் அருகில் குற்ற உணர்வோடு போய் நின்றேன் சாரிம்மா நான் டாக்டர்கிட்ட உங்களை கூட்டிகிட்டு போயிருக்கணும் பரவாயில்லப்பா அம்மாவுக்கு உன் நிலைமை புரியும் என்று அவள் கூறிய வார்த்தை பூஞ்சாரலாய் மனதிற்குள் ஊடுருவியது இந்தாங்க வழி மாத்திரை இதை போட்டுக்கிட்டு பேசாமல் படுங்க காலையில் டாக்டர்கிட்ட போய்க்கலாம் அம்மாவுக்கு மாத்திரை கொடுத்ததை பெரும் தியாகச் செயலாக கருதி அவள் பேசியது எனக்கு ஆத்திரத்தை மூட்டியது மாத்திரையை போட்டுக்கொண்டு உறங்கச் சென்றாள் அம்மா அடுத்த நாள் காலை என் மனைவிதான் அம்மாவை டாக்டரிடம் அழைத்துச் சென்றாள் நான் அம்மாவுடன் சென்றால் ஏதேதோ பேசி விடுவோமாம் அம்மாவும் ஏதாவது சொல்லி என் மனதை அவர்கள் பக்கம் இழுத்து விடுவாராம் அவள் கணிப்பு இப்படி கீழ்த்தரமாக இருந்தது இப்படி பல சந்தர்ப்பங்களில் என்னையும் அம்மாவையும் பிரித்து வைக்கும் செயல்களில் ஈடுபடுவாள் மல்லிப்பு வாசனையாய் சின்ன சின்ன வார்த்தைகளை மட்டுமே உதிர்க்கும் மென்மையான அம்மா ஒரு புறம் வார்த்தைகளை கொடுக்காகவே பயன்படுத்தும் மடங்காத மனைவி ஒருவனும் என வாழ்க்கை சக்கரம் சுழன்று கொண்டிருந்தது இப்போது எங்களுக்கு திருமணமாகி மூன்று வருடங்கள் கடந்து விட்டன இன்னும் குழந்தை இல்லை இதை குறித்து நானும் அம்மாவும் தான் கவலைப்படுவோம் என் மனைவியோ சற்றும் கவலைப்படவில்லை அம்மாவிற்கு அறுபது வயது நடந்து கொண்டிருந்தது இதை சின்ன விசேஷமாக நாங்கள் மூவரும் சேர்ந்து ஒரு நாள் கொண்டாடினால் என்ன என்று எனக்குள் ஒரு ஆசை முளைத்தது அப்பாவின் அன்று அம்மாவின் அறுபதாவது வயது பிறந்தநாள் கொண்டாட்டத்தை வைத்துக் கொள்ளலாம் என்று நினைத்தேன் முதலிலேயே சொன்னால் என் மனைவி கத்துவாள் அம்மாவும் கூட இதெல்லாம் விரும்ப மாட்டார் என்பதால் நான் இருவரிடமும் எதுவும் சொல்லவில்லை அப்பாவின் பிறந்தநாளும் வந்தது அம்மாவின் அறுபது வயதை கொண்டாட வேண்டும் என்ற விஷயத்தை அன்று காலை மனைவியிடம் சொன்னேன் எப்போது காரணம் கிடைக்கும் என காத்திருந்தவள் படபடவென பொறிந்து தள்ளினாள் இந்த வயசில் உங்களுக்கு பிறந்தநாள் கொண்டாட்டம் தேவையா அத்தை நான் எதுக்கும் ஆசைப்படலைம்மா என்னை விற்று இவர் என்னடானா கொஞ்சம் கேசரி பண்ணுன்னு சொல்லிட்டு போகிறார் ரொம்ப முக்கியம்தான் என் பிறந்த நாளுக்காக அவன் கேசரி பண்ண சொல்லலைம்மா உன் மாமா கேசரினா பிரியப்படுவார் நீ செஞ்சு தந்தினா அவர் படத்துக்கு முன்னால் வைக்கலாமேன்னு நினச்சிருப்பான் நீங்கள் மந்திரம் ஓதிட்டு இப்போ கதையை திருப்பாதீங்க செத்து போனவங்க வந்து சாப்பிட போகிறாங்களா என்ன என கத்தியை கழுத்தில் சொருகியது போல் வார்த்தைகளை வீசினார் இதோட பேச்ச முடிங்க யாரும் யாருக்கும் எதுவும் செய்ய வேண்டாம் உள்ள போயேன் தேன்மொழி ப்ளீஸ் கெஞ்சினேன் நான் எனக்கு நிம்மதியே போச்சு என்ற முறைப்புடன் சொல்லியவாறு நடந்தாள் அவள் இங்கே நிம்மதியை தொலைத்துவிட்டு தவிப்பது நானும் அம்மாவும் தான் நான் வழக்கம்போல் ஆஃபீஸுக்கு போனேன் ஆனால் எந்த வேலையிலும் மனது லயிக்கவில்லை காலையில் வீட்டில் நடந்த நிகழ்ச்சியால் அம்மா எத்தனை தூரம் சி சிதைந்து போயிருப்பாள் என மனம் தவித்தது மதிய உணவு வேலையின் போது தேன்மொழியிடமிருந்து ஃபோன் கால் வந்தது அத்தை பாத்ரூமில் வலிக்கு விழுந்துட்டாங்க ஆஸ்பத்திரிக்கு இருக்கோம் அங்கே வந்துடுங்க என்றவள் இணைப்பை துண்டித்தாள் அம்மாவின் தலையில் பெரிய கட்டு போடப்பட்டு இருந்தது சீரியஸான நிலையில் அம்மா இருக்கிறாள் என்பதை ஆஸ்பத்திரி சூழல் உணர்த்தியது இருபத்து நான்கு மணி நேரம் கழித்து தான் எதையும் சொல்ல முடியும் என டாக்டர் கூறிவிட்டார் நான் அம்மாவின் அருகில் அமர்ந்திருந்தேன் நீங்கள் வேணும்னா ஆஃபீஸ் கிளம்புங்களேன் நான் அத்தையை பார்த்துக்கிறேன் எதுவும்னா ஃபோன் பண்ணுறேன் போது எதுவும்னா என்ற சொல்லுக்கு அதிக அழுத்தம் கொடுத்தாள் தேன்மொழி புழுவை பார்ப்பது போல் நான் அவளை பார்த்த பார்வையில் அந்த இடத்தை விட்டு அகர்ந்தாள் அம்மாவின் கண்கள் மூடியிருந்தன மூச்சு மெல்ல ஏறி இறங்கி கொண்டிருந்தது அவளது கையை எடுத்து என் உள்ளங்கையில் வைத்து கொண்டேன் என் கண்கள் வெது வெதுப்பான ஸ்பரிசத்தோடு கண்ணீரை உதிர்க்க ரகசியமாய் துடைத்து கொண்டேன் ஒரு சாதாரண கேசரியை கூட நீ அப்பாவை வழிவிட முடியாத அளவுக்கு உன்னை வெளிநடத்தியிருக்கேன் இருக்கேன் நான் பாவிமா என்று உள்ள மழுதது அப்பாவின் இறப்புக்கு பின் அம்மா வாழ்ந்த நாட்கள் யாவுமே நரக நாட்களாகி போனதற்கு நானும் கூட காரணம் என்பதை நினைத்து வேட்கப்பட்டேன் மறுநாள் காலை அம்மா இறந்துவிட்டார் அழகான தேவதையாக அமைதியான குழந்தையாக அம்மா படுத்திருந்தாள் அங்கே தாய்மை எனும் தவம் ஆழ்ந்த நித்திரையில் இருந்தது அம்மாவின் கரம் பிடித்து நடந்த நாள் முதல் நேற்று வரை அம்மாவுடன் வாழ்ந்த நாட்களின் நினைவுகள் எல்லாம் மனதில் வந்து போனது சடங்குகள் எல்லாம் செய்து முடித்து இடுகாட்டில் அம்மாவின் உடலை எரித்தாயிற்று மூன்று நாட்கள் சென்றதும் ஊறவினர்கள் அவரவர் வேலையை கவனிக்க ஊர் திரும்பினர் நானும் என் மனைவி மட்டுமே வீட்டில் இருந்தோம் நான் அம்மாவின் பொருட்கள் உள்ள அலமாரியை திறந்து ஆசையோடு பார்த்தேன் சணல் கயிற்றால் கட்டப்பட்டிருந்த ஒரு மஞ்சள் பை என் கவனத்தை ஈர்த்தது அந்த பைக்குள் ஒரு பாலித்தீன் கவரில் எதுவோ பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்தது என்னவாக இருக்கும் என எண்ணியவாறே கவரில் இருந்ததை வெளியே எடுக்க எத்தனைத்தேன் திரும்பவும் ஒரு வெள்ளை காகிதம் பக்குவமாக சுற்றப்பட்டு இருந்தது அதில் அம்மாவின் அழகான கையெழுத்தில் என் உயிரினும் மேலான என்று பென்சிலால் எழுதப்பட்டு இருந்தது கனத்த மனதோடு மெல்ல காகித காகிதத்தை அகற்றினேன் அதில் புகைப்படங்களை திருப்பியவாறு அடிக்க வைக்கப்பட்டிருந்தன அப்பாவின் புகைப்படங்களை அம்மா எவ்வளவு பாசமாக வைத்திருக்கிறாள் என்று சிலிர்ப்போடு அனைத்தையும் திருப்பினேன் ஆனால் அத்தனையும் என் படங்கள் சிறுவயது வயது முதல் திருமணமான நாள் வரை உள்ள குறிப்பிடத்தக்க படங்களை வெகு சிரத்தையுடன் அம்மா பத்திரப்படுத்தி வைத்திருந்திருக்கிறார் என் புகைப்படங்களை கூட மெல்லிய உணர்வோடு அம்மா கையாண்டு விதம் மனதை இதமாக வருடியது தான் இப்படி ஒரே அடியாக உள்ளே வச்சு பத்திரப்படுத்தி இருக்காங்களோன்னு நினைச்சேன் உங்க ஃபோட்டோவுக்கு தானா இத்தனை பாதுகாப்பு என்று என் முதுகுக்கு பின்னால் நின்ற மனைவியின் பேச்சு தேளாகக் கொட்டியது நல்ல இதயங்களின் உயிரோட்டமான உண்மை உணர்வுகள் இவளை போன்றவர்களுக்கு என்றைக்குமே புரியாது என மனசு சொல்லியது அப்போது என் மாமா எனக்கு ஃபோன் செய்து பதினாறாவது நாள் அம்மாவிற்கு சாமி கும்பிட வேண்டும் என்று அம்மாவின் புகைப்படம் ஒன்றை பிரேம் போட்டு தயார் செய்யும்படியும் கூறினார் உங்க அம்மா போட்டோ ஒன்று கூட இல்லையே என்று சட்டம் பேசுவது போல் பேசினாள் என் மனைவி இல்லாமல் போகுமா நான் தேடி எடுக்கிறேன் என்றவாறு தேட ஆரம்பித்தேன் அப்பாவை இழந்த பின் தன் ஆசாபாசங்கள் அனைத்தையும் துறந்து தவா வாழ்வு வாழ்ந்த அம்மாவின் புகைப்படத்தை மட்டுமா தேடிக்கொண்டிருக்கிறேன் இல்லை கண்ணிருந்தும் குருடனாக என் பாதையை தொலைத்த நாட்களையும் அல்லவா தேடிக்கொண்டிருக்கிறேன்